வணக்கம் வியூவர்ஸ். ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீமதி கீதா வீரராகவன் எழுதிய ஸ்ரீமத் பாகவதம் முதல் பத்து பகுதி இதுவரை வாசித்திருக்கிறேன். அதில் கேள்வி நேரம் முதல் பகுதி முடிந்தது. இது பத்து பகுதிக்குள் இரண்டாவது பாகம். கேள்வி உங்களுக்காக சில கேள்விகள். கேள்வி ஒன்று, பரீட்சித்து மகாராஜாவிற்கு சாபம் கொடுத்தது யார்? என்ன சாபம் கொடுத்தார்? கேள்வி இரண்டு, சமீக ரிஷிக்கு பரீட்சித்து மகாராஜா செய்த செயல் என்ன? மூன்று, பரீட்சித்தின் இத்தகைய செயலுக்கு காரணம் என்ன? நான்கு, பரீட்சித்து மகாராஜா தனக்கு கொடுக்கப்பட்ட சாபத்தை எப்படி ஏற்றுக்கொண்டார்? கேள்வி ஐந்து, ஸ்ரீமத் பாகவத புராணத்தை உலக அறிய செய்தவர் யார்? கேள்வி ஆறு, பரீட்சித்து மகாராஜா ஏழு நாட்களையும் எப்படி பயன்படுத்திக் கொள்ள நினைத்தார்? கேள்வி ஏழு, ஸ்ரீமத் பாகவதத்தை படிப்பதாலோ அல்லது கேட்பதாலோ ஏற்படும் நன்மைகள் ஏதேனும் இரண்டினை கூறுக. எட்டு, உத்தவர் கண்ணனிடம் வேண்டிக் கொண்டது என்ன? ஒன்பது, கண்ணன் உத்தவருக்கு கொடுத்த வாக்குறுதி என்ன? பத்து, ஸ்ரீமத் பாகவதம் படிக்கப்படும் இடங்களில் கண்ணன் எப்படி இருப்பான்? பதினொன்று, யமுனையின் நிறம் என்ன? தங்க நிறமான நதி எது? பனிரெண்டு, யமுனை கரையில் நாரதர் யாரை சந்தித்தார்? பதிமூன்று, பக்திக்கு எங்கு வந்ததும் இளமை திரும்ப கிடைத்தது, காரணம் என்ன? பதினான்கு, பக்திக்கு பிரசித்தி பெற்ற இடங்கள் எவை எவை? பதினைந்து, எந்த யுகத்தில் பக்தி, முக்தி, ஞானம், வைராகியம் இவை அனைத்தும் பூலோகத்திற்கு வந்தார்கள்? யாரால் அனுப்பி வைக்கப்பட்டார்கள்? பதினாறு, ஞானம் மற்றும் வைராகியம் எழுந்திருக்க நாரதர் செய்தது என்ன? பதினேழு, பிரம்மாவின் மானச புத்திரர்கள் நாரதரை என்ன செய்ய சொன்னார்கள்? பதினெட்டு, ஸ்ரீமத் பாகவதத்தினை படிப்பதற்கு நாரதருக்கு கூறப்பட்ட இடம் என்ன? பத்தொன்பது, ஸ்ரீமத் பாகவதம் படிப்பதற்கு முன்பு சனத்குமாரர்கள் நாரதரை செய்ய சொன்னது என்ன? இருபது, நாரதரின் அழைப்பை ஏற்றுக்கொண்டு ஆனந்தவனத்திற்கு வந்தவர்கள் யார் யார்? இருபத்தி ஒன்று, ஆனந்தவனத்திற்கு ரிஷிகளுடன் சேர்ந்து இருக்க ஆசைப்பட்டு வந்தது யார்? காரணம் என்ன? இருபத்தி இரண்டு, கோகர்ணன் என்ற பெயர் ஏற்பட காரணம் என்ன? இருபத்தி மூன்று, துந்துகாரியின் மரணத்திற்கு பின்பு அவன் தன்னுடைய நல்ல கதிக்கு யார் உதவியை நாடினான்? இருபத்தி நான்கு, இந்த பாகவத மகாத்மிய கதைகள் எந்த புராணத்திலிருந்து சொல்லப்பட்டுள்ளது? இருபத்தி ஐந்து, தனது சகோதரனான துந்துகாரியின் மரணம் கேட்டு கோகர்ணன் செய்தது என்ன?
இருபத்தி ஆறு. துந்துகாரியின் நிலைமை மாற கோகர்ணன் யாருடைய உதவியை நாடினான்? அவர் செய்ய சொன்னது என்ன? இருபத்தி ஏழு. ஏழு நாட்கள் பாகவதம் படித்து முடித்த பின் துந்துகாரிக்கு என்ன நேர்ந்தது? இருபத்தி எட்டு. ஞானமும் வைராகியமும் இறுதியில் எழுந்து கொண்டார்களா? இளமையை பெற்றார்களா? இருபத்தி ஒன்பது. ஸ்ரீமத் பாகவதத்தை பாராயணம் செய்வதற்கு தகுந்த மாதங்கள் எவை எவை? முப்பது. ஸ்ரீமத் பாகவதத்தை படிப்பவர்களோ அல்லது கேட்பவர்களோ எப்படி இருக்க வேண்டும்? கேள்வி நேரத்தின் இரண்டாவது பகுதியில் கேள்விகளை பார்த்தோம். முப்பது கேள்விகளுக்கும் விடை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.